சைல்ட்ஹுட்ல வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணுவாங்க. ஆனா வந்து அடல்ட்ஹுட்ல வந்து அவங்க நல்லா இருப்பாங்க. இல்லைன்னா சைல்ட்ஹுட்ல வந்து நல்லா இருந்திருப்பாங்க, அடல்ட்ஹுட்ல வந்து நிறைய சேலஞ்சஸ் வந்து ஃபேஸ் பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து எதனால சார்?
எல்லாமே ஜோதிடத்துக்குள்ள வந்து நம்ம அடக்கலாம். ஒருத்தருடைய கர்ம வினைக்கேத்தாற் போலதான் அவங்களுடைய ஜாதகம்ங்கிறது வந்து அமையும். எந்த கிரகம் அங்க பிரச்சனை கொடுக்குதுங்கிறத பார்த்துட்டு நம்ம அதை பேலன்ஸ் பண்றதுக்கு அந்த கிரகம் கொடுத்த பெயர்கள் அமைந்த கோவில்களுக்கு சென்றால் மட்டும்தான் நிரந்தர தீர்வு.
ஜாதகத்தை பார்த்து இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு வந்து முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டு ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. இது வந்து எந்த அளவுக்கு வந்து சாத்தியம் சார்? இப்போ என்ன மாதிரியான பிரச்சனைகளை வந்து ப்ரிவென்ட் பண்ணலாம், என்ன மாதிரியான பிரச்சனைகளை வந்து நம்ம சந்திச்சுதான் ஆகணும்?
நம்ம ஒரு பரிகாரம் சஜஸ்ட் பண்றோம்னா சும்மா ஏனோ தானோன்னு பண்ணக்கூடாது. ஜாதகத்துல என்ன இருக்குங்கிறத பார்த்துட்டு எந்த கிரகத்தின் பிரச்சனை தருதுன்றது அந்த கிரகத்தினுடைய காரகத்துவங்களை ஒட்டி நம்ம எடுக்கும் பொழுது அந்த பரிகாரம் நிச்சயமா நமக்கு சக்சஸ்ங்கிறத வந்து தரும். செல்ஃபி பரிகாரம் ஒர்க் ஆகுதா அப்படின்னா 100% ஒர்க் ஆகுது. அது ஏன் ஒர்க் ஆகுதுன்னு யாரும் சொல்லலை. இதை நான் ஏன் ஏத்துக்கிட்டேன் அப்படின்னா, இது ஒரு சொன்ன அந்த நபரினுடைய அந்த கிரெடென்ஷியல்ஸ், அவர் ஒரு மாபெரும் ஞானி. ஒரு விஷயத்த அவர் சொல்றாருன்னா யோசிக்காம அவர் சொல்றதுக்கான வாய்ப்பே இல்லை. நாத்திகவாதிகள்னு சொல்லக்கூடிய ஒரு சில நபர்கள் கூட அவர்கிட்ட வந்து பலன் கேட்கும் பொழுது அவங்க கூட ஜோதிடத்தை வந்து நம்புற ஒரு தருணத்திற்கு அவர் வந்து அதை எடுத்துட்டு போயிருக்காரு. என்னைக்குமே அவர் வந்து என்னைக்குமே ஒரு பிரதானமான ஒரு குரு. அவரை யாராலுமே ரீப்ளேஸ் பண்ண முடியாது.
astro tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல்ல தொடர்ந்து வந்து ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு வந்து ஜோதிடத்துல வந்து கிரகங்கள் தான் வந்து மெயின் ரோல் பிளே பண்ணுது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க இல்லைங்களா? அதுலயுமே வந்து குறிப்பா இப்ப வந்து தசா புத்தி நல்லா இருந்தாதான் அவங்களுக்கு உண்டான நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்போ வந்து நல்ல தசாபுத்திகள் நடந்தாலுமே கூட ஒரு சில பேர் வந்து அவங்களுக்குள்ளேயே ஒரு கேள்வி இருக்கும், எனக்கு ஏன் இந்த லைஃப் வந்து இப்படியே போயிட்டு இருக்கு, எனக்குன்னு ஒரு நல்ல காலம் பிறக்காதா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்து அவங்களுக்குள்ளேயே வந்து கொஸ்டின்ஸ் இருக்கும். ஸோ இதுக்கெல்லாம் வந்து ஆன்சர் இருக்கு அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்றாங்க. இதை பத்தி வந்து டீட்டெயிலா இன்னைக்கு வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதை பத்தி பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு பாக்யசித்தி சந்திரபாலன் அவர்கள் இருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், இப்போ பொதுவாகவே நிறைய பேத்துக்கு வந்து அவங்களோட லைஃப்ல நடக்கிற ப்ராப்ளம்ஸ் எல்லாம் பார்த்தா ஏன் இந்த மாதிரியெல்லாம் நடக்குது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் கேள்விகள் இருக்கு இல்லைங்களா? இப்போ ஜோதிடத்துல வந்து அதற்குண்டான சொல்யூஷன் இருக்குங்கிற மாதிரி சொல்றாங்க. என்னன்னா தசா புத்தி வந்து நல்லா இருந்தா நல்லா நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க இல்லைங்களா? ஸோ இதை பத்தி சொல்லுங்க. ஏன்னா வந்து இப்போ தசாபுத்திங்கிறது வந்து நிறைய பேத்துக்கு வந்து தெரியறது இல்லை, எந்த தசா புத்தி வந்து நல்லது பண்ணும். ஏன்னா வந்து குரு தசை நல்லது பண்ணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா அதுலயுமே வந்து நிறைய பேத்துக்கு வந்து அந்த சான்சஸ் வந்து கிடைக்கிறது இல்லை. இது வந்து எதனால? நீங்க சொல்ற இந்த என்கேவி மெத்தட்ல வந்து இதுக்கு ஏதாவது சொல்யூஷன்ஸ் இருக்கா சார்?
கண்டிப்பாம்மா. இப்போ வந்து தசாபுக்தினா என்னங்கிறத ரொம்ப ஷார்ட்டா பார்த்துருவோம். நம்ம ஃபாலோ பண்றது எல்லாமே விம்சோத்தரி தசா சிஸ்டம்ன்ற அந்த ஒரு சிஸ்டமாக தான் நம்ம ஃபாலோ பண்றோம். இது யாருன்னா பராசரர் வந்து கொடுத்துட்டு போனாரு.
அவர் கொடுக்கும் பொழுது மீன் ஆவரேஜ் லைஃப் எக்ஸ்பெக்டன்சி என்ன ஒரு மனிதருக்கு, தனி மனித நபருக்கு இருந்ததுன்னா ஒரு 120 வரைக்கும் இருந்தாங்க. இப்போ இன்று இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் வந்து அவ்வளோ நம்ம வந்து இருக்கிறது இல்லை, புரியுதுங்களா? ஸோ இன்னைக்கு இந்த தசாபுக்தியை வச்சு மட்டுமே ப்ரெடிக்ட் பண்ணும்பொழுது நமக்கு முழுமையான ரிசல்ட்டை கண்டிப்பாக எடுக்க முடியாது. ஒரு சில லக்னங்களுக்கு பொதுவாகவே யோகாதிபதி தசைகள் வந்தா யோகத்தை செய்யும்னு சொல்றாங்க. இப்போ அது குரு வந்து பார்க்குது, சுபர்கள் தொடர்பு கொண்டா அது இன்னும் சூப்பரா இருக்குன்னு சொல்றாங்க. அது வந்து கேந்திரஸ்தானங்கள்லையும் இல்லை திரிகோண ஸ்தானத்திலையும் இருந்து தசா புக்தி நடத்துது அப்படின்னா சூப்பரா இருக்குன்னு சொல்றாங்க. அதே மாதிரி தசாநாதனும் புக்திநாதனும் சஷ்டாஷ்டகம் இல்லாம அவங்கக்குள்ள ஒரு திரிகோணத்திலயோ கேந்திரத்திலயோ இருந்தா அது சூப்பரா இருக்குன்னு சொல்றாங்க.
ஓகே.
இப்படி நிறைய உபவிதிகள் போயிட்டே இருக்கிறது ஒழிய இதுல கன்ஃபியூஷன்ஸ் தான் வந்து நமக்கு நிறைய மிஞ்சும். இதுல இந்த மாதிரி நானுமே astrology ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கும்போது நிறைய ஒரு இதுங்கிறது வந்து இருந்தது. நம்ம ஒருத்தர் ஜாதகம் அனலைஸ் பண்றோம், தசாபுக்தி எடுத்து பார்க்குறோம். உதாரணத்துக்கு ஒரு ராகு தசை, ஏதோ ஒரு பெரிய தசை, சுக்கிர தசைன்னா எடுக்குன்னா 18 வருடங்கள் நடக்குது. 18 வருடங்கள், 19 வருடங்கள், 20 வருடங்கள் நடக்கக்கூடிய தசாபுக்தியில எல்லாத்துலயுமே அவங்க சிறந்துடுறாங்களா அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அப்படின்னு நம்ம பார்க்கும்பொழுது அதுக்கான ரிசல்ட்ஸ் வந்து உண்மையிலே வர்றதில்லை. எப்பவுமே எல்லா லக்னங்களுக்கும் யோகாதிபதி தசைகள் யோகத்தை செய்யுமானா அப்படியெல்லாம் கிடையாது, புரியுதுங்களா? ஏன்னா தசாபுக்தி அப்படிங்கிறதே வந்து ஒரு கேள்விக்குறியான ஒன்னாதான் நான் பார்க்குறேன். அப்படி பார்க்குற பட்சத்துல நான் தேடிட்டு இருக்கும் பொழுது எனக்கு கிடைத்த ஒரு பொக்கிஷம்னு நான் சொல்லுவேன் என்கேவி சிஸ்டம். இது யார் எடுத்துட்டு வந்தாங்க அப்படின்னா நெல்லை வசந்தன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய ஞானி, அவர் நெல்லை வசந்தன் ஐயா தான் இதை எடுத்துட்டு வந்தாரு. அங்க போய் நான் இதை கத்துக்கும் பொழுதுதான் நான் ஒரு விஷயம் கத்துக்கிட்டேன். தசாபுக்தியை வந்து அவங்க எடுத்துக்கிறதே கிடையாது. ஐயா வந்து அவர் பார்க்கவே இல்லை அப்படிங்கிற ஒரு இதை இது பண்ணிட்டு அவங்க அந்த மெத்தடாலஜியை நான் லேர்ன் பண்ணிக்கும் பொழுது பிரதானமா கோச்சாரங்களை ஒட்டி, லக்னத்தின் அடிப்படையில கோச்சாரங்களை ஒட்டி நம்மளால ரிசல்ட்டை ரொம்ப அற்புதமா எடுக்க முடியும் அப்படிங்கிறது தான் வந்து தீர்மானமான ஒரு உண்மை, புரியுதுங்களா? எப்பவுமே தசாபுக்தியை வச்சு நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா என்னைக்குமே ரிசல்ட்ஸுங்கிறது நமக்கு ஃபுல் ஃபிளெஜடா கண்டிப்பா வராது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தசாபுக்தி ஒவ்வொரு மாதிரி வேலை செய்யும்னு சொல்லுவாங்க. நீங்க இது ஒரு 4 பேர்கிட்ட போயிட்டு நீங்க ஜாதகத்தை கொடுத்து தசாபுக்தி எனக்கு எப்படி இருக்குன்னு கேளுங்களேன், வர்ற கேள்விகளே அப்படிதான் இருக்கும். சார் எனக்கு வந்து இத்தனை வருஷம் கழிச்சு இந்த தசாபுக்தி நடக்குது, எனக்கு எப்படி இருக்கும், இந்த தசா பத்தி சொல்லிருங்க. நான் யாருக்குமே அப்படி சொல்றதே கிடையாது. யாருக்குமே ஒரு ஒன் வேர்ட்ல உங்களுக்கு இந்த தசா அப்படியே ஃபுல்லா யோகத்தை செய்யும் அப்படின்னு சொல்லிடவே முடியாது. ஒரு ஒரு வருடத்திற்கும் முக்கியமாக வருடாந்திர கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குருவும் சனியும் எப்படி நகர்கிறாங்க லக்னத்துக்கு, ஜனன கால ஜாதகத்தின் மேல் இருக்கக்கூடிய கிரகங்களின் மேல் நகரக்கூடிய கோச்சார கிரகங்கள் எவ்வாறு ஆளுமையை செலுத்துகின்றது, இயல்பாகவே இவர்களுடைய ஜாதகம் எவ்வளவு வலிமை பெற்றிருக்கின்றது, அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தீர்மானிச்சுட்டு நம்ம எடுக்கக்கூடிய அந்த ஒரு மெத்தடு தான் என்கேவி மெத்தட். அதுபடி நம்ம எடுத்தோம் அப்படின்னா அழகா நமக்கு எப்போ என்ன நடக்குங்கிறத அழகா தீர்மானிச்சுட்டு போகலாம். என்கேவி மெத்தடே நம்ம எடுத்தாலும் கூட இப்போ ஒரு 10 வருஷத்துக்கு நம்ம அனலைஸ் பண்ணோம்னா ஒவ்வொரு வருடங்களுக்கும் கிரகங்கள் எப்படி இருக்குங்கிறத நம்ம மாத்தி மாத்தி போட்டு போட்டு பார்த்து 10 வருடத்துக்கும் நம்ம அனலைஸ் பண்ணி தான் சொல்லுமே ஒழிய ஒரு தசாபுக்தியை வைத்து மட்டும் நம்மளால் என்னைக்குமே தீர்மான பலனை சொல்லவே முடியாது. அதனால் தான் இந்த தசாபுக்திகளுக்குள்ள இவ்வளவு ஒரு டிஃபரன்சஸ் ஆஃப் ஒப்பீனியன் ஆஸ்ட்ராலஜிஸ்குள்ளே வர்றதுக்கான முக்கியமான ரீசன் வந்து இதுதான்.
ஓகே, இப்போ ஏஜ் வைஸ் பார்க்கும்போது வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து சந்திக்கிறாங்க இல்லைங்களா? இதுக்கெல்லாம் வந்து என்ன ரீசன் சார்? இப்போ வந்து சைல்ட்ஹுட்ல வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணுவாங்க, ஆனா வந்து அடல்ட்ஹுட்ல வந்து அவங்க நல்லா இருப்பாங்க. இல்லைன்னா சைல்ட்ஹுட்ல வந்து நல்லா இருந்திருப்பாங்க, அடல்ட்ஹுட்ல வந்து நிறைய சேலஞ்சஸ் வந்து ஃபேஸ் பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து எதனால சார்?
எல்லாமே ஜோதிடத்துக்குள்ள வந்து நம்ம அடக்கலாம். ஒருத்தருடைய கர்ம வினைக்கேத்தாற் போலதான் அவங்களுடைய ஜாதகம்ங்கிறது வந்து அமையும். உதாரணத்துக்கு இப்ப சிறு வயதுல வந்து அவங்க ரொம்ப அஃபெக்ட் ஆயிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கோச்சாரத்துல நான் வந்து ஃபுல்லா என்கேவியை வச்சு மட்டும் சொல்றேன், நம்ம தசாபுக்திக்குள்ளே போக போறதில்ல. சிறு வயதில் சனி, செவ்வாய், அதுக்கப்புறம் சூரியன், ஜனன கால ஜாதகத்துல இருக்கக்கூடிய இந்த கிரகத்தின் மேல சனி வந்து இந்த இதெல்லாம் போகும்பொழுது அவங்க வந்து ரொம்ப ஒரு அந்த அவங்களுடைய வாழ்க்கை வந்து சிறப்பா இல்லாத ஒரு தருணத்துல தான் அவங்களுக்கு வாழ்க்கைங்கிறது வந்து அமையும். நீங்க கேட்டீங்க இல்லையா, வயதுக்கேத்தார் போல வருது. வயதுக்கேத்தார் போல வர்றது இல்லம்மா, அது கர்ம வினைக்கேத்தார் போல தான் வருது. ஒரு சில குழந்தைகள் பாருங்க, 14 வயதுல ஒரு பெரிய பாப் சிங்கரா இருப்பாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில கோடிகளுக்கு அதிபதியா இருப்பாங்க. இல்ல இப்போ கேஎஃப்சி மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 40-60 வயசுல அவங்க வந்து அச்சீவ்ங்கிறது நிறைய பேர் வந்து பண்றாங்க. இங்க இது எல்லாத்துக்குமே காரணம் வந்து ஏஜ் கிடையாது. ஏஜ் வந்து ஜஸ்ட் ஒரு ஃபேக்டர் தானே ஒழிய, ஜோதிடத்தின் அடிப்படையில் ஜோதிடத்தின் அபிமானத்தில் நாம் இதை பார்க்கும் பொழுது அவர்களுக்கு கிரகத்தினுடைய உராய்வுகள், கோச்சார கிரகங்கள் ஜனன கால ஜாதகத்தின் மேல் இருக்கக்கூடிய கிரகத்தின் மேல எவ்வாறு அந்த ஆதிக்கத்தை செலுத்துது அப்படிங்கிறத நம்ம பார்க்கும் பொழுது மட்டும்தான் இதுக்கு தீர்மான விடையை வந்து நம்மளால் எடுக்க முடியும். நீங்க கேட்ட மாதிரி சிறு வயதில் அது கொஞ்சம் நெகட்டிவா வந்திருந்தது, பாவர்களுடைய தொடர்பு அதிகமா இருந்ததுன்னா அது வந்து அவ்வளவு சிறப்பா இருந்திருக்காது. ஆனால் ஃபியூச்சர்ல வரும் பொழுது அவர்களுக்கு ஒரு சில பாசிட்டிவான இருக்கக்கூடிய கிரகங்களினுடைய அந்த ஆளுமை அதிகமாகும் பொழுது அவங்க அதுல வந்து ஜெயிக்கிறாங்க. ஒரு சிலருக்கு இதையும் தாண்டி ஒரு சில ஸ்பெஷலான யோகங்கள்ங்கிறது வந்து இருக்கும், புரியுதுங்களா? யோகங்கள்னா ஜென்ரலா சொல்லக்கூடிய மகாபுருஷ யோகங்களோ இல்ல வந்து பரிவர்த்தனை யோகங்களோ இந்த மாதிரி யோகங்களை நான் சொல்றது இல்லை. நான் சொல்ற இது வந்து என்கேவி சிஸ்டத்துல ஒரு சில யோகங்கள்ங்கிறது வந்து இருக்கு. அந்த யோகம் எப்ப செயல்படும் அப்படிங்கிற ஒரு உபவிதிகளும் இருக்கு. ஒரு சில கோச்சார கிரகங்கள் அந்த நமக்கு வந்து அந்த யோகத்தை செய்யக்கூடிய அந்த அமைப்பின் மேல அந்த ஆதிக்கம் படும் பொழுது அந்த ஒரு சில குறுகிய காலகட்டத்துல அவங்க வந்து பாத்தீங்கன்னா நல்லா ரீச் ஆயிடுவாங்க, நல்லா அவங்க வந்து சிறந்துருவாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம டீட்டெயில்டாக ஆராயும் பொழுது மட்டும்தான் இதுக்கான விடைகளெல்லாம் நம்ம சொல்லணும்.
ஓகே, இப்போ வந்து நிறைய பேத்துக்கு வந்து இப்போ நல்ல விஷயங்கள் நடக்குது அப்படின்னா அது வந்து ஈஸியாக எடுத்துக்கிறாங்க. அதுவே வந்து ஏதாச்சும் ப்ராப்ளம்ஸ் கிரியேட் பண்ணுது லைஃப்ல அப்படிங்கும் போது அதை பத்தி வந்து யோசிச்சுக்கிட்டு வருத்தப்படுறாங்க, வருந்திக்கிட்டும் இருக்கிறாங்க. ஸோ இதுக்கெல்லாம் வந்து சொல்யூஷனா வந்து நீங்க என்ன சொல்வீங்க சார்?
சொல்யூஷன்ஸுங்கிறது வந்து நம்ம அழகாக எடுக்கலாம். இப்போ அந்த பிரச்சனைக்குரிய ஒரு காலகட்டத்தில் இருக்காங்க இல்லைங்களா அந்த நபர்கள்.
இப்போ நீங்க வந்து தசா புத்தியே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க இல்லைங்களா? ஸோ அப்படிங்கும் போது சொல்யூஷனா வந்து நீங்க என்ன சொல்வீங்க?
ஓகே, நான் சொல்றேன். இப்போ நீங்க பிரச்சனை அப்படிங்கிற ஒரு வேர்டை வந்து நீங்க கொண்டு வந்தீங்க இல்லைங்களா? ப்ராப்ளம்ஸ் இல்ல பிரச்சனை நம்ம எது எடுத்துக்கிட்டாலும் இந்த பிரச்சனை ப்ராப்ளம்ஸ் வந்து எதனால வருது நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கணும். மேக்சிமம் ஒரு சில கிரகங்கள்னால தான் வரும். இந்த மூன்று பாவர்களினுடைய தொடர்புனால தான் வந்து அது வரும். எந்த கிரகங்கள் எப்படி தொடர்பு கொள்ளுதுங்கிறத நம்ம பார்த்துட்டோம்னா அந்த கிரகங்கள் பெயர் கொடுத்த அந்த ஆலயங்கள் வந்து இருக்கும்.
Okay okay.
புரியுதுங்களா? இப்ப கபாலீஸ்வரர்னு எடுத்துக்கிட்டோம்னா சூரியன் சனின்னு வரக்கூடிய அந்த பிரச்சனைக்குரிய நபர்களை வந்து நம்ம அந்த கோயிலுக்கு நம்ம அனுப்பும் பொழுது அந்த கிரகத்தினுடைய ஆதிக்கத்தை வந்து அது அப்படியே பேலன்ஸ் பண்ணி சீரா நமக்கு இயக்கி தரும். புரியுதுங்களா? இந்த மாதிரி நம்ம ஜாதகத்தை வைத்து அந்த தருணத்துல கோச்சாரத்தை நம்ம எடுத்து அந்த நிமிஷத்துல எப்படி இருக்குன்றத பார்த்துட்டு தான் எந்த கிரகம் அங்க பிரச்சனை கொடுக்குதுங்கிறத பார்த்துட்டு நம்ம அதை பேலன்ஸ் பண்றதுக்கு அந்த கிரகம் கொடுத்த பெயர்கள் அமைந்த கோவில்களுக்கு சென்றால் மட்டும்தான் நிரந்தர தீர்வு. எப்பவுமே இதுல astrology ல நிறைய ஒரு இது மாதிரி இருக்கு, ஒரு சில ஸ்கூல் ஆஃப் தாட்ஸ் இருக்கு. ப்ரிடிக்டிவ் astrology, பிரிஸ்கிரிப்டிவ் astrology ன்னு சொல்லுவாங்க. astrology வந்து இனிஷியலா ப்ரிடிக்டிவா தான் வந்துச்சு. ஆனா அது பிரிஸ்கிரிப்டிவா நம்ம மாத்தி நம்ம வந்து பொதுவான கோவில்கள் இருக்கும் இல்லையா? இப்போ உதாரணத்துக்கு குழந்தை வரம் இல்லைன்னா நம்ம வந்து முருகரை போய் வேண்டுறோம் அப்படின்னு சொல்றோம். பட் எல்லாருக்குமே நம்ம முருகரை போய் வந்து நம்ம இது பண்ணும்பொழுது குழந்தை பாக்கியம் உண்டாயிடுதா அப்படின்றத நம்ம பார்த்தோம்னா அதுக்கான காரணங்கள் வந்து எல்லா இடத்துலயும் நமக்கு சரியா வர்றதில்லை. ஒரு சிலருக்கு அந்த ஐந்தாம் பாவம் எப்படி இருக்கு, ஐந்தாம் பாவத்துல என்ன கிரகங்கள் இருக்கு, ஐந்தாம் பாவத்தின் மேல எத்தனை பாவ கிரகங்களினுடைய ஆதிக்கம் இருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு அந்த ஐந்தாம் பாவம் எந்த இடமா வருது, அந்த ஐந்தாம் பாவத்திற்கு பெயர் கொடுத்து அங்க இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு என்ன பெயர்கள் வருது, அதை நம்ம அனலைஸ் பண்ணி அதை ஒட்டி நம்ம சஜஸ்ட் பண்ணும்பொழுது அவங்களுக்குன்னு ஒரு ஸ்பெசிஃபிக்கா ஒரு டெம்பிள் இருக்கும். அதை நம்ம அனுப்பும் பொழுது அங்க டெம்பிள் போய் ஒரு மேஜிக் நடந்துருமா அப்படின்னா அந்த இறை நம்பிக்கையோ இந்த டெம்பிளோ அது வந்து அங்க வேலை செய்யறதுல என்ன அங்க முக்கியமா வேலை செய்யுதுன்னா அந்த கோவிலே வந்து பாத்தீங்கன்னா அந்த கிரகத்தினுடைய ஆதிக்கமா தான் வேலை செய்யுது. ஏன்னா அந்த கோயிலுக்குன்னு ஒரு பேர் வரும் இல்லைங்களா, அந்த பேரே வந்து கிரகங்களை ஒட்டி தான் அமையும். எந்தெந்த கிரகங்களுக்கு எந்தெந்த ப்ராப்ளம்ஸ் வருது, அது எந்த பாவத்துல கனெக்ட் ஆயிருக்கிறதுங்கிறத நம்ம பார்த்துட்டு அந்த கோயில்களுக்கு நம்ம அனுப்பும் பொழுது நிச்சயமா அவங்களுக்கு வரக்கூடிய இந்த பிரச்சனைகளை சால்வ் ஆகிறத நம்ம கண் கூட பார்த்துருக்கோம். அந்த மாதிரி எடுக்கக்கூடிய ஒரே மெத்தட் என்கேவி சிஸ்டம் மட்டும்தான். நான் வந்து நிறைய மெத்தடாலஜிஸ் படிச்சது உண்டு. எனக்கு சிறு வயதுலேருந்தே எனக்கு இதில் இருக்க இன்ட்ரெஸ்ட்னால கேபி சிஸ்டம் ஆகட்டும், எந்த என்னமோ சிஸ்டம்ஸ் இருக்கு, அதுல எதுலையுமே வந்து ப்ரிடிக்டிவா நம்மளால கொண்டு போக முடியும். பிரிஸ்கிரிப்டிவா நம்ம கொண்டு போனா மட்டும்தான் astrology வந்து நம்மளால ஒரு சக்சீடுங்கிறது வந்து பண்ண முடியும். இப்போ ஒருத்தர்ட்ட நம்ம போறோம், இந்த ப்ரெடிக்ஷனுங்கிறது வந்து சொல்றாங்க, ஒரு நடக்கிற ஒரு விஷயத்தை நீங்க முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறீங்க, புரியுதுங்களா? அது எப்படி இருந்தாலும் அது நடக்க தான் போகுது. அதை நீங்க ஏன் தெரிஞ்சுக்கணும்? தெரிஞ்சுக்கிறதுக்கு மட்டும் நம்ம astrology யை பயன்படுத்தணும் அப்படின்னா நம்ம வந்து அது நார்மலாவே இருந்துட்டு போயிடலாமே. அப்படி நடக்குது, இதை ப்ரிவென்ட் பண்ணிக்கிறதுக்கு என்ன வழி அப்படிங்கறது வந்து நம்ம எடுக்கிறதுக்கு நம்ம உதவக்கூடிய ஒரு சில ஒரு நான் பார்த்த வரையில் ஒரு நல்ல ஒர்க்கான ஒரே ஒரு மெத்தட் அதாவது நடைமுறையில எனக்கு சாத்தியமான ஒரே ஒரு மெத்தட் வந்து திரு நெல்லை வசந்தன் ஐயா வழங்கிட்டு போன என்கேவி சிஸ்டம் மட்டும்தான். அதுல வந்து நீங்க கேட்ட மாதிரி இந்த மாதிரி நம்ம கோயில்களை விட்டு எடுக்கும் பொழுது கண்டிப்பா பலனுங்கிறது நமக்கு வருது.
ஸோ இந்த சிஸ்டம்ல வந்து தசா புத்தியே இல்லைங்கிற மாதிரி சொல்றீங்க இல்லைங்களா? இப்போ பாரம்பரிய ஜோதிட முறையில அது இருக்கு. ஸோ நீங்க சொல்ற இந்த சிஸ்டம்ஸ்ல எல்லாம் இல்லைங்கிற போது நாங்க இதை அப்டேட்டட் வெர்ஷனா எடுத்துக்கணுமா?
கண்டிப்பா நீங்க அப்டேட்டட் வெர்ஷனா தான் எடுத்துக்கணும். இது வந்து அவருடைய ஞானம்ங்கிறதே கம்ப்ளீட்டா வேற. திரு நெல்லை வசந்தன் ஐயா அவர்களுடைய ஜாதகமே வந்து பாத்தீங்கன்னா அவரோட ஜாதகமே ரொம்ப ஒரு பலம் பெற்ற ஜாதகம். ராமர் ஜாதகத்துக்கு இணையான ஒரு ஜாதகம்னு நான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு கிரகங்கள் வந்து வலுவா இருக்கும் அவர் ஜாதகத்துல. அவரு நாங்க எப்படி பார்ப்போம் அப்படின்னா, அவர் வந்து ஒரு ஞானி. எதுக்காக அவர் வந்தார் அப்படின்னா, ஜோதிடத்துல நம்ம இன்னும் பழைய விஷயங்களை நிறைய ஃபாலோ பண்ணிட்டே இருக்கோம், அதுல எதுவுமே ரிசல்ட்ஸ் தரல. அவர் வந்து இதை எடுத்து கொடுத்து இது இப்படி எல்லாம் இருக்கு, இப்படி எல்லாம் மாத்தி கோச்சாரங்களை ஒட்டி பலன் எடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம ஒரு அட்வான்ஸ்டு ஒரு அப்டேட்டட் வெர்ஷனா அவர் கொடுத்துட்டு போயிருக்காரு. அதை நம்ம சோதிச்சு பார்க்கிறோம். இப்போ இவர் கொடுத்தாருங்கிறது மட்டும் இல்ல, அதை சோதிச்சு பார்த்து அந்த சிஸ்டத்துல போய் படிச்சு அந்த மெத்தட்ல கொடுத்துட்டு இருக்க அத்தனை பேருமே இன்னைக்கு மாபெரும் வெற்றியை வந்து அடைஞ்சிருக்காங்க. பர்சனலா என் லைஃப்ல நானே நிறைய வந்து மிராக்குலஸ் சேஞ்சஸ் ஷார்ட் டைம்ல நான் வந்து பார்த்த ஒரே மெத்தட் இந்த என்கேவி மெத்தட் தான். என்கேவி மெத்தட்ல நாங்க தசாபுக்திகளை அதிகமாக எடுக்கிறதில்லை. நாங்க அதை மறுக்கிறோம், அது வந்து ஃபால்ஸ் அப்படின்னு சொல்றதை விட இயல்புல அது எங்களுக்கு வரல, அதனால நாங்க அதை ஃபாலோ பண்றதுல பெருசா எடுத்துக்கிறது இல்லை. கோச்சாரத்தை வெட்டி நாங்க வந்து செயல்படுறோம்.
இப்போ வந்து தசா புத்தி இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து சொல்றீங்க. இப்போ வந்து நீங்க லக்னம், கோச்சாரம் இதை பத்தி தானே பேசுறீங்க. ஸோ இப்போ ஒரு குழந்தை வந்து ஒரு லக்னத்துல பிறக்குது அப்படின்னா, இப்போ சிம்ம லக்னத்துல பிறக்குது, பார்டர்ல இருக்கு அப்படிங்கும் போது ஒரு 2 to 3 minutes டிஃபரன்ஸ்ல வந்து அது வந்து வேற லக்னத்துக்கு வந்து சேஞ்ச் ஆகிற வாய்ப்பு இருக்கு இல்லையா? இதை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த என்கேவி சிஸ்டம்ல?
இது ரொம்ப ஒரு அற்புதமான கேள்வி. இது இப்போ ஒரு லக்னம்ங்கிறது 30 டிகிரி, ஒரு தோராயமாக 2 மணி நேரத்திற்கு ஒரு லக்னம்ங்கிறது மாறிட்டே இருக்கும். ஒரு டிகிரி மாற 4 நிமிடங்கள் கரெக்டா ஆகும், புரியுதுங்களா? அந்த 4 நிமிடத்துல 29 டிகிரியில ஒரு லக்னம் வந்து விழுந்திருக்கு சிம்மத்துல. நீங்க கேட்ட அந்த எக்ஸாம்பிளுக்கே நான் சொல்றேன். சிம்மத்துல 29 டிகிரில இருக்குன்னா ஒரு 4 நிமிஷத்துல பட்டு நீங்க வந்துடும், கன்னிக்கு மாறிடும், புரியுதுங்களா? 29 30ன்றது. அப்படி மாறுற பட்சத்துல லக்னம் வந்து நமக்கு டவுட் வந்துடும். ஏன்னா கரெக்டா பேபியை எடுக்கிற அந்த டைம் வந்து ஹாஸ்பிட்டல்ஸ்ல குறிக்கிறாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனாலும் இந்த என்கேவி சிஸ்டத்துல மட்டும்தான் ரொம்ப போட்டு கஷ்டப்பட்டுட்டு மேத்தமேட்டிக்கலா உட்காந்து கால்குலேட் பண்ணிக்கிட்டு தசாபுக்தி எல்லாத்தையும் வச்சுட்டு இந்தந்த வாழ்க்கையில இந்தந்த டைம்ல இது இது நடந்திருக்கு, இந்த டைம்ல இது நடந்திருக்கு, ஸோ இந்த தசாபுக்தி இப்படிதான் வேலை செஞ்சிருக்கு, ஸோ இந்த லக்னமா தான் இருக்கும்னு ஒரு அசம்ஷன்ல எடுக்கிறது கிடையாது. இதுல எப்படின்னா பெயர்கள் எந்த கிரகங்கள் கொடுக்குங்கிறது ஒரு கான்செப்ட் இதுல இருக்கு. அதை வச்சே இந்த லக்னமா இருந்தா மட்டும்தான் இவங்களுக்கு இந்த பெயரே வந்திருக்குங்கிறத தீர்மானமா எந்த ஒரு அசம்ஷனும் இல்லாம கிளாரிட்டியோட எடுக்க முடியும். ஸோ இந்த லக்ன சந்தி இந்த மாதிரி இஷ்யூஸ்க்கெல்லாம் நம்ம அழகா என்கேவி சிஸ்டத்துல பெயர்களை வைத்து மட்டுமே ஒரு சில நிமிடங்களில் ரொம்ப மேத்தமேட்டிக்கலா நம்ம போய் கஷ்டப்படாம நம்ம வந்து எடுத்து கொடுக்கலாம்.
ஓகே, இப்போ வந்து ஜாதகம் இருந்தா இதெல்லாம் பாசிபிள். இப்போ வந்து ஜாதகமே இல்லாம வராங்க உங்ககிட்ட அப்படிங்கும் போது நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
தாராளமா பார்க்கலாம். அதுக்குமே இதுல வந்து நிறைய மெத்தடாலஜிஸ்ங்கிறது வந்து இருக்கு. பிரசன்னம் அப்படிங்கிற வந்து ஒரு முறை வந்து இருக்கு. வரக்கூடிய நபருடைய பெயர் என்ன வருது, எந்த லக்னத்துல அவங்க நம்ம கிட்ட வராங்க அப்படிங்கிறத பார்த்தாலே நமக்கு நிறைய ஆன்சர்ஸ் வந்து கிடைச்சிரும். இதை தாண்டி என்கேவி மெத்தட்ல என்னென்ன இருக்கு அப்படின்னா, சோழி பிரசன்னம், ரூபா நோட்டை வச்சு நீங்க ரூபா நோட்டை எடுத்து கொடுத்தீங்கன்னா அன்னைக்கு என்ன கிரகம் வந்து ஆதிக்கம் செலுத்துதுங்கிற அந்த இதெல்லாம் வந்து அந்த ரூபா நோட்ல வந்து இருக்கும். இந்த அளவுக்கு வந்து அதுல இருக்கு. பட் இதுல ரொம்ப நான் அதிகமா ஃபாலோ பண்றது என்ன அப்படின்னா, ஒருத்தர் வராங்க, அவங்க கிட்ட ஜாதகம் இல்லை, அவங்களுக்கு என்ன பேர் இருக்கு, எந்த லக்னத்துல வராங்க, அப்போ ஓடக்கூடிய அந்த பிரசன்ன லக்னம், புரியுதுங்களா? அதுல வந்து இருக்கக்கூடிய அந்த கிரகத்தினை ஒட்டி தான் அவங்களோட கேள்வியே வந்து இருக்கும். இதை தாண்டி நம்ம சோழி பிரசனம் போட்டு பார்க்கும் பொழுது அக்யூரேட்டா வரும். இந்த சோழி பிரசனம்னா மற்ற இடத்துல இருக்க மாதிரியான சோழி பிரசனம் இது கிடையாது. சோழி பிரசனம்னா நம்ம நார்மலா எப்பவுமே பார்ப்போம்ல, அதுக்கும் இதுக்கும் துளியும் சம்பந்தம் இல்லை. இது கம்ப்ளீட்டா வேற ஒரு மெத்தடாலஜி. இது அங்க போய் நம்ம தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் அது என்னங்கிறத வந்து நம்ம புரிஞ்சுக்க முடியும். அதை பிராக்டிஸ் பண்றதுக்கே கொஞ்சம் டைம் ஆகும். அந்த மாதிரி நம்ம பிரசன்னத்தை போட்டு ஒரு ஜாதக கட்டத்தை வந்து எடுப்போம். எடுத்து அதை வைத்து அவங்களுக்கு அற்புதமான பலன்களை துல்லியமா சொல்ல முடியும். இது இப்போ இது ஒரு அசம்ஷன்ங்கிறது இங்க கிடையாது.
இது வந்து இப்போ ஜாதகம் பார்த்து பண்ற அந்த விஷயத்துக்கும் இப்படி பண்ற ஒரு விஷயத்துக்கும் எவ்வளவு அக்யூரசி நீங்க கொடுப்பீங்க சார், கேரண்டீடா?
கண்டிப்பா அதுல வந்து 100% அக்யூரசிங்கிறது வந்து நம்ம சொல்லலாம். ஏன் அப்படின்னா அந்த சோழி பிரசன்னம் விழுது இல்லைங்களா, அந்த பிரசன்னம்ங்கிறது it is a permutation and combination தான். அந்த பெர்முடேஷன் அண்ட் காம்பினேஷன் ஏன் அப்படி விழணும் அப்படிங்கிறதும் தீர்மானிக்கிறது கிரகங்கள் தான். சோழிங்கிறது என்ன, அது வந்து கடல்ல கிடைக்கக்கூடிய ஒரு பொருள். அது வந்து சந்திரனுடைய ஆதிக்கமும் சுக்கிரனுடைய ஆதிக்கமும் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு பொருளா வந்து நம்ம எடுத்துக்கணும். இன்னொன்னு, சோழி பிரசன்னம் வந்து கரெக்டா இது பண்றதுக்கு ஜோதிடருக்கே ஒரு சில அமைப்புகள் இருந்தாதான் பண்ண முடியும். யாரோட ஜாதகத்துல எல்லாம் சந்திரன் ரொம்ப வலுவா இருந்து, இரண்டாம் பாவம்லாம் நல்லா வலுவா இருந்து, சந்திரன் சுக்கிரன் நல்லா வலுவா இருக்கும், அவங்களால மட்டும்தான் சோழி பிரசனத்தை ஒழுங்கா போட்டு பலன்கிறத வந்து சொல்ல முடியும். ஸோ கண்டிப்பா இது வந்து அக்யூரசி நம்ம எடுக்கும்பொழுது எந்த ஒரு பிரச்சனை முறையுமே ஒரு பெர்முடேஷன் அண்ட் காம்பினேஷன்ல ஒர்க் ஆகுதுங்கிறதே கிரகங்கள் தீர்மானிக்கிறது தான்.
ஓகே ஓகே. இப்போ வந்து நீங்க தசாபுத்தியே இல்லைன்னு சொல்றீங்க. ஆனா பாரம்பரிய ஜோதிட முறையில வந்து இப்போ வந்து தசாபுத்தி நல்லா இருந்தாலுமே ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துல தான் வந்து அவங்க ஷைன் ஆவாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க இல்லைங்களா? ஸோ நீங்க லக்னத்தை வச்சு அதை எப்படி முடிவு பண்ணுவீங்க சார்?
தாராளமா. இப்போ நான் எப்பவுமே சொல்ற மாதிரி ஒரு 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 லக்னத்தில இருந்து இருக்கக்கூடிய 12 பாவங்களில் கிரகங்கள் எப்படி உட்கார்ந்துருக்குங்கிறத வந்து நம்ம பார்க்கணும். புரியுதுங்களா? இது நம்ம எடுத்த எடுப்புல ஒரே வார்த்தையில நம்ம இதை வந்து யாருக்குமே சொல்லிடவே முடியாது. ஒரு சில பாவகங்கள்ல ஒரு சில குரூஷியலான கிரகங்கள் உட்கார்ந்து இருக்கிற அந்த பட்சத்துல அது மேல அந்த கிரகத்தின் மேல கோச்சார கிரகங்கள் கரெக்டா போகும்பொழுது அந்த வெகு குறைந்த காலத்துல, புரியுதுங்களா, வந்து அவங்க வந்து ஹிட் ஆயிடுவாங்க. உதாரணத்துக்கு மீடியால இப்ப ஷைன் ஆகிற அத்தனை ஜாதகங்களும் சரி, இன்னைக்கு யூடியூபர்னு நிறைய மில்லியன் ஃபாலோவர்ஸ் வச்சிருக்க அத்தனை பேர் ஜாதகத்திலையுமே மீடியா துறையில நீங்க சாதிக்கணும். ஸ்கிரீனு நம்ம எடுத்துக்கிட்டோம்னாலே சனிச்சந்திரனுடைய அந்த இதுங்கிறது வந்து இருக்கணும். அந்த சனிச்சந்திரனுடைய தொடர்பு எப்பெல்லாம் வந்து வருதோ, ஜாதகத்திலையும் இருந்து அந்த கோச்சாரத்திலையும் அது நிகழும் பொழுது, அதை குரு இந்த மாதிரி சனியினுடைய தொடர்புகளை வைத்து நம்ம தீர்மானிக்கும் பொழுது அந்த ஷார்ட் ஸ்பேன்ல பட்டு நம்ம வந்து ஹிட் ஆயிடுவாங்க. ஸோ இப்படிதான் நம்ம இதுல வந்து ப்ரெடிக்ட் பண்ண முடியுமே ஒழிய தசாபுக்திகளை மட்டும் வச்சு நம்மளால சொல்ல முடியும்.
ஓகே, இப்போ வந்து மீடியா ஃபீல்டுன்னு நீங்க ஒரு உதாரணத்துக்கு சொல்லும் போது வந்து இப்போ நிறைய பேத்துக்கு வந்து இப்போ திடீர்னு ஷைன் ஆகுறாங்க அப்படின்னா அவங்க திடீர்னு டவுன்ஃபால் ஆகிறதுக்கான சான்சஸும் இருக்கு. இதெல்லாம் வந்து நீங்க எப்படி கணிக்கிறீங்க சார்? இப்போ வந்து தசா புத்தி அதுக்கு காரணம் இல்லைங்கும் போது நீங்க எப்படி இதை கணிக்கிறீங்க?
அதுதான் நீங்க அதுவுமே நம்ம ஜாதகத்தை வச்சுதான் நம்ம சொல்ல முடியும். ஒரு சிலருக்கு அந்த பாசிட்டிவ் டைம்னு சொல்லக்கூடிய அந்த டைம் வந்து ரொம்ப அதிக நாட்கள்ங்கிறது வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகம். குருவும் சரி, அதே மாதிரி சனியும் சரி, ஒரு சில கிரகங்கள் மாறி மாறி அதனுடைய பெயர்ச்சிக்கு அப்புறமும் ஜனன கால ஜாதகத்தில் வந்து ஒரு சில நல்ல ஒரு விதத்துல வந்து தொடர்புகளை செலுத்தும் பொழுது நிலைத்த ஒரு தன்மையை வந்து அவங்க பெற்று அந்த இதுல வந்து ஷைன் ஆகுறாங்க. இதே அது ரொம்ப குறுகிய காலத்துக்கு தான் இருக்குன்னா அந்த குறுகிய காலம் மட்டும் தான் ஷைன் ஆகுறாங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தசா புக்தி நீங்க 18 வருடம் அந்த பெருசா எடுக்கிறத விட்டுட்டு என்கேவில நம்ம எடுத்தோம்னா ஒரு ஒரு வருஷத்துக்கும் கிரகம் எப்படி மாறுது, அது எப்படி ஜாதகத்துல இது பண்ணுதுன்றதை ஃபுல்லா உட்காந்து கால்குலேட் பண்ணி அதுக்கே ரொம்ப டைம் ஆகும். அப்படி பண்ணி நம்ம எடுக்கும் பொழுது மட்டும்தான் நம்மளால தீர்மானிக்க முடியும். இப்போ நீங்க டவுன்ஃபால்னு ஒரு வேர்டை சொன்னீங்க. டவுன்ஃபாலுங்கிறதுக்கான அமைப்பு வந்து அங்க வரணும். பாவர்களுடைய தொடர்பு வந்து அங்க அதிகமாக ஏற்பட்டு லக்னத்தோட ஒரு சில கிரகங்கள்ங்கிறது வந்து என்கேவியில் நம்ம எடுத்துப்போம். அந்த சேர்க்கை வந்து நமக்கு வரும் பொழுது ஜனனகால ஜாதகத்தின் மேல் கோச்சார கிரகங்கள் செலுத்தும் பொழுது அந்த டவுன்ஃபாலுங்கிறது கண்டிப்பா உங்களுக்கு ஏற்படணுங்கிறது விதி இருந்தால் ஏற்படும். ஆனாலும் எல்லாத்துக்குமே பொதுவாகவே அவங்களுடைய ஜாதகம் எவ்வளவு வலுவா இருக்கு, லக்னம் லக்னாதிபதி எல்லாம் எப்படி இருக்காங்க, அந்த எல்லாத்தையும் அமைப்புகளை பார்த்துட்டு தான் இதெல்லாம் நம்ம தீர்மானம்.
இப்போ வந்து நம்ம பேசிட்டு இருக்கும்போது ஒன்று சொன்னீங்க, ப்ரிவென்ஷன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொன்னீங்க. இப்போ எப்படின்னா ஒரு ஜாதகத்தை பார்த்து இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு வந்து முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டு ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. இது வந்து எந்த அளவுக்கு வந்து சாத்தியம் சார்? இப்போ என்ன மாதிரியான பிரச்சனைகளை வந்து ப்ரிவென்ட் பண்ணலாம், என்ன மாதிரியான பிரச்சனைகளை வந்து நம்ம சந்திச்சுதான் ஆகணும்?
வெரி குட், இது ஒரு நல்ல கொஸ்டின். அதையும் எடுத்துட்டு வந்து நான் astrology யில லிங்க் பண்ணி உங்களுக்கு சொல்றேன். யாருக்கெல்லாம் 10ஆம் பாவம் வலுவா இருக்கோ, 10ஆம் பாவம் தான் நீங்க ஒரு பரிகாரம் செய்றீங்கன்னா அந்த கர்ம வினையை நீங்கள் குறைப்பதற்கு உதவக்கூடிய, அதற்கு நீங்க செய்யக்கூடிய செலவுகள், அதற்கு செய்யக்கூடிய அந்த இயக்கம், உங்களோட இயக்கமே அந்த 10ஆம் பாவம் தான். அந்த 10ஆம் பாவம் யாருக்கெல்லாம் வலுவா இருக்கோ அவங்க பாத்தீங்கன்னா கரெக்டா போய் அந்த காலகட்டங்கள்ல எந்தெந்த காலகட்டத்துல என்னென்ன மாதிரி அமைப்புகள் வருதுங்கிறத கேட்டு தெரிஞ்சு ஜோதிடர்களே விடாம அதிகமா அவங்கள இது பண்ணி ஒரு சிலவங்க எப்பவுமே ஃபாலோ பண்ணி பண்ணுவாங்க. அவங்க எல்லாருக்குமே இந்த 10ஆம் பாவம்ங்கிறது வந்து வலுத்திருக்கும். யாருக்கெல்லாம் 10ஆம் பாவம் வலுத்திருக்கோ அவங்க அந்த கர்ம வினையை குறைக்கிறதுக்கான அந்த இது வந்து அவங்களுக்கு கண்டிப்பா அமையும். ஆனால் இதுவுமே ஒரு உபவிதி தான். இப்போ உங்களுடைய ஜாதகத்துல அந்த அமைப்பு இல்லை அப்படின்ற பட்சத்துல, ரொம்ப கிரகத்தினுடைய அந்த ஆதிக்கம் வந்து கொஞ்சம் இதா இருக்கு அப்படின்ற பட்சத்துல உங்களால வந்து எல்லாத்துக்குமே நம்ம சொல்யூஷனுங்கிறது வந்து ஒரு சில டைம்ல எடுக்க முடியாது. ஏன்னா இதுல தீர கர்மா அதீர கர்மா அப்படின்னு இரண்டு வகையான கர்ம வினைகள் வந்து இருக்கு. ஒரு சில வந்து ஃபிக்ஸ்டு, அதை நம்ம கொஞ்சம் மாத்துறதுக்கே ஒரு சில டைம்ங்கிறது வந்து அவங்க எல்லாருக்குமே எடுத்த எடுப்புல இப்போ எந்த மெத்தட் நம்ம வச்சு சொன்னாலுமே பட்டுன்னுலாம் வந்து நமக்கு நடந்துராது. ஒரு சிலருக்கு 2 வாரங்களாகும், ஒரு சிலருக்கு 3 வாரங்களாகும், ஒரு சிலருக்கு மாத கணக்குகள் கூட ஆகும். அது வந்து அவங்களுடைய ஜாதகத்துல எவ்வளவு அலோ பண்ணிருக்குன்றது அந்த ஒரு கணக்கும் இருக்கு. அதுக்கேத்தாற் போலதான் அதுக்கும் ஜாதகம் தான் காரணம்.
ஓகே, இப்போ வந்து நம்ம லைஃப்ல நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு வந்து ஏதோ ஒரு சொல்யூஷனுக்காக தான் வந்து ஜாதகத்தை வந்து பார்க்குறோம் இல்லைங்களா? இப்போ வந்து அதுவுமே வந்து கிரகங்கள் வந்து அமைப்பு இருந்தாதான் வந்து அதுவே நடக்குங்கிற மாதிரியான விஷயங்கள் வந்து நீங்க சொல்றீங்க. இப்போ வந்து ஒரு சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்ஸ்னால இந்த பரிகாரம்னு ஒரு விஷயம், அதாவது சொல்யூஷனுங்கிற ஒரு விஷயம் வந்து ஒரு கேள்விக்குறியாவே இருக்கு. ஒரு சாரார் வந்து அது நம்புறாங்க, ஒரு சாரார் வந்து நம்புறது இல்ல. ஸோ நீங்க சொல்யூஷனா இந்த பரிகாரம் வந்து எப்படி எடுத்துக்கிறீங்க சார்?
இது ரொம்ப நல்ல கொஸ்டின். ரீசெண்டாக வந்து இப்போ செல்ஃபி பரிகாரம்னு சொல்லிட்டு ஒரு பரிகாரம்லாம் வந்து பாஸ் பாஸ் இந்த மாதிரி பரிகாரம்லாம் வந்து ட்ரோல் பண்ணப்பட்டது, புரியுதுங்களா? நாம யாருடைய ஒரு கருத்தும் வந்து நம்ம வந்து அந்த மாதிரி ட்ரோல் பண்றதோ இது பண்றதோ கூடாது. ஒருத்தர் ஒரு விஷயத்த சொல்றாங்க அப்படின்னா ஒரு சில லாஜிக்ல தான் சொல்லியிருப்பாங்க. ஆனா இதை வந்து நான் ரொம்ப ஒரு பேலன்ஸ்டான வியூ, நான் என்னோட வியூ என்ன சொல்ல போறேன் அப்படின்னா, நம்ம ஒரு பரிகாரம் சஜஸ்ட் பண்றோம்னா சும்மா ஏனோ தானோன்னு பண்ணக்கூடாது. ஜாதகத்துல என்ன இருக்குங்கிறத பார்த்துட்டு எந்த கிரகத்தின் பிரச்சனை தருதுன்றது அந்த கிரகத்தினுடைய காரகத்துவங்களை ஒட்டி நம்ம எடுக்கும் பொழுது அந்த பரிகாரம் நிச்சயமா நமக்கு சக்சஸ்ங்கிறத வந்து தரும். இன்னொன்னு, ஏன் வந்து இந்த பரிகாரம் வந்து சோசியல் மீடியால நிறைய பேசப்படுது, அதே மாதிரி அது ட்ரோலும் பண்ணப்படுது அப்படின்னா, அவங்க சொல்லக்கூடிய அந்த இது வந்து நம்மளுடைய லாஜிக்கல் மைண்டை வந்து நம்ம அதிகமா இது யோசிச்சு பார்க்குறோம். என்னைக்குமே பாருங்களேன், நம்ம லாஜிக்கல் மைண்ட்ல அதிகமா திங்க் பண்ண பீப்புள் சக்சீடா இருக்காங்கன்னு நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப குறைவு. எதுவுமே நம்ம யோசிக்காம இந்த சரணாகதின்ற நிலைமையில இருந்து எதையுமே பெருசா அனலைஸ் பண்ணாம ஜாதகமே பார்க்காம நிறைய பேர் வெற்றி பெற்று இருக்காங்க. ஏன்னா வர்றதை அப்படியே ஏத்துக்கக்கூடிய அந்த பக்குவ நிலை அவங்க கிட்ட இருக்கும். நிறைய அந்த ரொம்ப லாஜிக்கலா நம்ம யோசிக்கிறோம். இந்த லாஜிக்லாம் எங்க வந்ததுன்னா, நம்ம வந்து இன்னைக்கு நிறைய இந்த சோசியல் மீடியால ஒவ்வொரு இன்ஃபர்மேஷன் பார்க்குறோம். சோசியல் மீடியா இன்னைக்கு இன்ஃபர்மேஷன் ஓவர்லோடுங்கிறது அதிகமா இருக்கு. ஒவ்வொருத்தரும் ஒன்று சொல்றதுனால இவர் சொல்றது அவர் சொல்றது முரண்பாடா இருக்கே அப்படின்றது வந்து அந்த ஒரு அபிமானத்துல தான் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து வருது. ஆனால் எப்போதெல்லாம் நாம ஒரு பரிகாரத்தை ஒரு லாஜிக்கலா சொல்றோமோ, லாஜிக்கலா நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சு வச்சிருக்கணும். அப்பதான் வந்து அது வந்து நமக்கு உதவும். உதாரணத்துக்கு இந்த செல்ஃபி பரிகாரமே எடுத்துப்போம். நான் வெளிப்படையா சொல்றேன், செல்ஃபி பரிகாரம் ஒர்க் ஆகுதா அப்படின்னா 100% ஒர்க் ஆகுது. அது ஏன் ஒர்க் ஆகுதுன்னு யாரும் சொல்லல. செல்ஃபி பரிகாரம் யார் இன்ட்ரடியூஸ் பண்ணா அப்படின்னா, அவர் அதை இன்ட்ரடியூஸ் பண்ணவர் வந்து திரு நெல்லை வசந்தனையா அவர்கள் தான். அவர் ஏன் அதை சொன்னார் அப்படின்னா, சந்திரன் வந்து எப்பெல்லாம் ஒரு சந்திராஷ்டமம் வரும்பொழுது 8ஆம் இதுல போய் மறையுதோ அப்ப நீங்க செல்ஃபி எடுக்கணுங்கிறது வந்து சொன்னாரு. ஏன் சொன்னார்னா, செல்ஃபி நீங்க எடுக்கும்பொழுது அதை எடுத்து நீங்க டிலீட் பண்றீங்க, டிலீட் கூட பண்ண நீங்க எடுக்கிறீங்க அப்படின்ற போது உங்களை வந்து நீங்க ஒரு போட்டோ பிடிச்சி நீங்க இது பண்றதுக்கான ஒரு சமம்ங்கிறது வந்து வருது இல்லைங்களா. அது மட்டும் இல்லாமல் சனி சந்திரன் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அது வந்து மீடியா ஸ்கிரீனுங்கிறது வந்து இருக்கு. அது மட்டும் இல்லாமல் கேமரா அப்படிங்கிறதுக்கான காரகத்துவமும் அதுதான். ஸோ இதுல இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. இது ஜஸ்ட் லைக் that ஓகே செல்ஃபி எடுத்துட்டா இந்த மாதிரி அப்படிங்கிறது இல்லை, அதனுடைய உட்கருத்து இதுதான். இதனால நம்ம இதை பண்ணும்போது நமக்கு ரிசல்ட் வருது அப்படின்னா கண்டிப்பா சந்திராசிரமம் இந்த மாதிரி டைம்ல நீங்க செல்ஃபி எடுக்கும்போது அதனுடைய தாக்கம் நிச்சயமாக குறைகின்றதை நான் என் லைஃப்ல நான் உணர்ந்திருக்கேன். அது இதை வந்து இன்னொன்னு, இதை நான் ஏன் ஏத்துக்கிட்டேன் அப்படின்னா, இது ஒரு சொன்ன அந்த நபரினுடைய அந்த கிரெடென்ஷியல்ஸ், அவர் ஒரு மாபெரும் ஞானி. ஒரு விஷயத்த அவர் சொல்றாருன்னா யோசிக்காம அவர் சொல்றதுக்கான வாய்ப்பே இல்லை. அவர் வாக்கு சித்தர்னே அவர் சொன்னார். சொன்ன ஒரு ஒரு விஷயமும் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நடந்திருக்கு. நாத்திகவாதிகள்னு சொல்லக்கூடிய ஒரு சில நபர்கள் கூட அவர்கிட்ட வந்து பலன் கேட்கும் பொழுது எப்படி இந்த மாதிரி அப்படின்றத வந்து இது பண்ணி அவங்க கூட ஜோதிடத்தை வந்து நம்புற ஒரு தருணத்திற்கு அவர் வந்து அதை எடுத்துட்டு போயிருக்காரு. என்னைக்குமே அவர் வந்து என்னைக்குமே ஒரு பிரதானமான ஒரு குரு, அவரை யாராலுமே ரீப்ளேஸ் பண்ண முடியாது. இந்த என்கேவி சிஸ்டம்ல இன்னொரு விஷயமும் இருக்கு. பரிகாரம்னு சொன்னதுனால நான் சொல்றேன். ரிப்பனை வந்து ஒரு சிலருக்கு வந்து ஐயா வந்து வெட்ட சொல்லுவார், புரியுதுங்களா? அதுவுமே வந்து ரிப்பன் வெட்டினா இப்போ வாழ்க்கை மாறுமா அப்படின்றது இல்லை. ஒரு சில கிரகங்கள் நமக்கு அந்த தற்செயல நமக்கு ஒரு சில பிரச்சனைகளை வந்து நமக்கு தரும். எந்த கிரகங்கள் எந்த ஆர்டர்ல அந்த ரிப்பன் வெட்டணுங்கிற அந்த ஒரு சில கணக்குகள்லாம் கூட இருக்குது. ஏனோ தானோ நம்ம வெட்டினோம்னா வந்து வராது. ஏன் அவர் ரிப்பனை கொடுத்தாரு அப்படின்னா, ரிப்பன்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அந்த டெக்ஸ்டைல் அது வந்து துணியில தான் ஆயிருக்கு. அந்த துணி நம்ம எடுத்துக்கும் போது அதுக்கான கிரகங்கள் வந்து சுக்கிரனும் சந்திரனும்ங்கிறது வந்து இருக்கும். இயக்கத்துல ஃபாஸ்டா போகக்கூடிய கிரகங்கள் வந்து இந்த கிரகங்கள். அதனால நம்ம வந்து ரிப்பனை எடுத்து ஒரு சில அந்த எந்த கிரகங்கள் பிரச்சனை தருதோ அந்த நிறத்திற்கான அந்த கிரகத்தினுடைய நிறத்திற்குரிய அந்த ரிப்பனை வந்து கரெக்டான ஆர்டர்ல, ஏனோ தானோன்னு வெட்டினா இருக்கிறதும் போயிடுன்ற மாதிரி போயிடும். அந்த கரெக்டான ஆர்டர்ல வெட்டும் பொழுது அதுவும் நிறைய பேருக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் சேஞ்சஸை வந்து கொடுத்துருக்குங்கிறது தீர்மானமான உண்மை. என் பர்சனல் லைஃப்லையுமே நான் நிறைய இந்த மாதிரி யூஸ் பண்றது உண்டு. இதை இப்போ நீங்க பார்க்கும்போது கூட நேயர்களுக்கு நான் ஒரு கருத்து என்ன சொல்லிக்கிறேன் அப்படின்னா, உங்க லாஜிக்கல் மைண்டை நீங்க கொஞ்சம் ஷட் ஆஃப் பண்ணி வச்சுட்டு இதை நம்ம பண்றதுனால நம்ம என்ன நமக்கு இதாயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி நீங்க அதை யோசிச்சு நீங்க பண்ணும் பொழுது கண்டிப்பா அது உங்களுக்கு பேலன்ஸ் பண்ணி தரதுக்கான ஒரு வாய்ப்பா உங்களுக்கு அமையும். ஆனாலும் நான் எங்கேயுமே ஃபால்ஸ் ப்ராமிஸ் என்னைக்குமே பண்ண மாட்டேன். எல்லாத்தையும் ஒரே நாள்ல மாத்திடுமா, எல்லாத்துக்குமே தீர்வாத அமையுமா அப்படிங்கிறது கிடையாது. ஆனால் கிரகங்களுடைய ஆதிக்கத்தை குறைத்து கொண்டு கரெக்டான லாஜிக்ல நம்ம அதை நீங்க செய்யும் பொழுது அது கண்டிப்பா ஒர்க் ஆகும்.
ஓகே, ரொம்ப சிறப்பாக வந்து இப்போ லைஃப்ல நடக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ்க்கெல்லாம் வந்து ஒரு சொல்யூஷனாக இந்த என்கேபி மெத்தட் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப டீட்டெயில்டான இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து கொடுத்துருக்கீங்க சார். ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணல உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம் சார்.
நன்றிமா.